ஷைத்தானுடைய நோக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது குர்ஆன்ல சொல்லுதுரான இன்னமா யது ஹஸ்பஹு லய்கூனு மின் அஸ்ஹாபி சஹீர் ஷைத்தான் அவனுடைய கூட்டத்தை நரகவாசிகளாக ஆக்குவதற்காகவே அழைக்கிறான் இப்ப மஸ்ஜிதுலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மஸ்ஜித் நிர்வாகிகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஊர் மக்கள் மஸ்ஜித் நிர்வாகிகளை ஃபெடப்பாக்குவது இந்த வேலைகளால் வெற்றி அடைகிறான் ஒரு டீம் இறைக்கு மஸ்ஜித் நிர்வாகிகளை பலவீனப்படுத்துவதே அவர்களுடைய நோக்கம் நிர்வாகம் விமர்சிக்கிறது லேஸ் நிர்வாகம் செஞ்சு பார்க்கும் ரோட்ல நின்று எதையும் உங்களுடைய நீங்க விமர்சித்து போகலாம் யாரையும் சிம்பிளாக விமர்சிக்கலாம் ஆனால் அந்த இடத்தில் நீங்கள் போய் உட்கார்ந்தால் அதனுடைய வெயிட் புரியும் சும்மா சொல்லுவான் எடுத்தெடுப்பில் அவன் பள்ளிக்காசை களவெடுக்கிறான் உள்ளே போய் பார்த்தால் தெரியும் அந்த சகோதர்களுடைய நிலை என்னன்னு எனக்கு தெரிந்து நிறைய இப்போது வாழக்கூடிய காலத்தில் நிர்வாகிகளுடைய பிள்ளைகள் பள்ளிவாசல் நிர்வாகிகளுடைய பிள்ளைகள் பேரன்ஸை வற்புறுத்தி கொண்டிருக்கிறாங்க வாப்பா அந்த தொழில் வேணாம் விட்டுட்டு வாங்க அந்த பொறுப்பு வேணாம் விட்டுட்டு வாங்க எங்களை காது கேட்க முடியவில்லை அவர்களும் மனிதர்கள் இங்க மலக்குகளிருந்து நிர்வாகம் செய்தால்தான் தவறு செய்யாமல் நிர்வாகம் செய்ய முடியும் ஒரு டீம் ஒர்க் அதுலேயும் யார் வாராங்களோ அவங்கள தான் நம்ம நிர்வாகம் செய்ய முடியுமான வரை தான் அவர்கள் செய்வார்கள் ஆனால் வர மாட்டார்கள் செய்யவும் விட மாட்டார்கள் நிர்வாகம் செய்ய வரவும் மாட்டார்கள் செய்ய விடவும் மாட்டார்கள் நல்லது செய்தால் உற்சாகப்படுத்தவும் மாட்டார்கள் இவர்கள் டேஞ்சரானவர்கள் ரசல்லா அலி காலத்தில் இப்படி ஒரு கூட்டம் இருந்தார்கள் யார் அவர்கள் டிஸ்கரேஜ் அவங்களோட பொலிஸியை டிஸ்கரேஜ் பண்ணுவது

நீ அன்சாரி நீ முஹாஜிர் என்று அவர்களுக்கு இடையில் ஏற்றத்தாழ்வுகளை சொல்லி குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்கு வேலை செய்வான் ஏழு என்ன செய்கிறான் ரசோல்லா அலிஸ்லம் அவர்களை பற்றி குறை சொல்கிறான் சாப் ஒரு நாள் ரசோல்லா அலிஸ்லம் அவர்கள் ஒரு பங்கீடு செய்கிறார்கள் பள்ளிக்குள்ள ஒரு பள்ளி ட்ரஸ்டியாக அவர்கள் இருந்து ஒரு பங்கீடு செய்கிறார்கள் அவங்க ஷேர் எடுத்துகிட்டு போகிறாங்க வந்து ஒரு நிவாரணம் கொடுக்குறாங்க எடுத்துட்டு போகும்போது ஒருவன் ரோட்ல நின்று பேச அந்த இந்த கூட்டத்தில் உள்ள ஒருவன் பேசுகிறான் அவர் குடும்பம் பார்த்து கொடுக்கிறார் ஆள் பார்த்து கொடுக்கிறார் இந்த மெசேஜ் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவருடைய காதில் வந்து விழுந்துடனே சுபஹான் அல்லா இறுதி தூதராக செய்துள் அம்பியாவாக நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருந்த அந்த நபிகள் நாயகத்தின் முகம் மாதுளம் பழம் போன்று சிவத்தது கவலையும் கோபமும் வந்தது ஆனால் முகத்தில் மட்டும்தான் அந்த கோபத்தை காட்டிக்கொண்டு அவர்கள் தனக்கு தானே தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்துகிறார்கள் செல்ஃப் கவுன்சலிங் சொன்னார் மூசாலி இஸ்லாம் அவர்கள் இதைவிட கடும் சப்ஜெக்டை க்ளோஸ் பண்ணினாங்க எப்படி அவனுக்கு முனாஃபிக்கு நல்லா புரிஞ்சு சொல்லுங்க நான் அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னுக்குண்டால் இந்த அட்டிட்யூட் இந்த சமுதாயத்தில் யாரிடமெல்லாம் இருக்கிறதோ சுயநலத்திற்காக ஒரு பொது நிறுவனத்தை தோல்வி அடைய செய்யக்கூடிய இந்த மனப்பக்குவம் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் இந்த அப்துல்லாஹிபுனு உபைபுனு சலூலுடைய மனுகத்தில் பயணிக்கிறவர்கள் அவர்கள் ஆயிரம் நியாயங்களை அவர்களுக்கு சொன்னாலும் சரி அவர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த மெசேஜை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்கினாலும் சரி வல்லாகி சொல்லுகிறேன் ஒரு பொது நிறுவனம் இலக்கை அடைவதற்கு தடையாக யாரெல்லாம் இந்த சமுதாயத்தில் அந்த பொது நிறுவனத்தை தோல்வி அடைய செய்யக்கூடிய வேலை திட்டங்களை செய்கிறார்களோ அவர்கள் முனாபிகளுடைய தன்மையை கொண்டவர்கள் கடைசியில் என்ன பண்ணினாங்க நபி நாங்க தெரியுமா நபிசுல்லா அவர்கள் அந்த மஸ்ஜித் என்கிற நிறுவனத்தை வைத்து இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் போது அந்த தலைவரை டெமேஜ் பண்ணுவதற்காக வேண்டி அவர்களுடைய அருமை மனைவி அன்னை ஆயிஷா அவர்கள் மீது விபச்சாரி என்ற அவதூரை பகிரங்கமாக சொல்லி வீடு வீடாக போனார்கள் இந்நாளில்லாக வைநாளிக ராஜன் ஒவ்வொரு வீடா போனார்கள் ஒவ்வொரு தெருவாக அலைந்தார்கள் கடைசியில சில சகாபாக்களை கூட நம்ப வைத்தார்கள் சில சகாபாக்கள் நம்பித்தாங்க ുംളുക്ക് അണ്ടർഗ്രൗണ്ടിൽ വേല മുടെ നല്ലത് നടക്ക വിടമാട്ടോ സമൂഹത്തിൽ നടക്ക